Standard term 3ல என் நினைவில் இது பார்க்கலாமா? பாட்டு என்ன பாட்டு தெரியுமா?
உலா போகலாம்.
வெரி குட். உலா போகலாம். நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே, வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதும் இல்லை, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை, நிலா போல நிலா போல உலா போகலாம், நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். சரியா? இப்போ இந்த நிலா இருக்குல்ல, இந்த நிலா எங்க இருக்கு?
இருக்கு.
வானத்துல இருக்கு. வானம் என்ன கலர்ல இருக்கு?
நீல பளிச்சுன்னு இருக்கு.
நீல வண்ணத்துல இருக்கு. அதனால தான் என்ன சொல்றாங்க, நிலா பாரு நிலா பாரு, நீல வானத்துல நிலா தெரியுது. நாம நடக்க நடக்க நிலா என்ன பண்ணும், நம்ம கூட வர மாதிரியே இருக்குமா? அதான் நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே, வளரும் தேயும் வளரும் தேயும்.
கூட
பௌர்ணமி வந்தா நிலா நம்மளுக்கு எப்படி தெரியும்? வட்டமா பெருசா தெரியுமா? இதுவே அமாவாசை வந்தா நிலாவே தெரியாதா? அப்ப நிலா என்ன பண்ணுது? கொஞ்சம் கொஞ்சமா வளருது, கொஞ்சம் கொஞ்சமா தேயுது. அதுதான் வந்து என்னது? வளரும் தேயும் வளரும் தேயும். ஆனாலும் அதுக்கு எந்த வருத்தமும் இல்லை. வானத்துல நிலா இருக்கிறப்ப மேகம்லாம் போச்சுன்னு வச்சுக்கோயேன், மேகம் என்ன பண்ணும், அந்த நிலாவை போயிட்டு மறைச்சிடும். அப்படி மறைச்சாலும் நிலா வந்து வாடி போகாது. கொஞ்ச நேரத்தில் மேகம் வந்து நகர்ந்து போயிடும். மறுபடியும் நமக்கு என்ன தெரியும்? நிலா அழகாக தெரியும். அப்போ நிலா போல நிலா போல நம்மளும் வந்து உலா போகலாமா? உலானா என்னது? அப்படியே சுற்றி சுற்றி வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நம்மளும் வந்து நிலா போலவே சுற்றி வரலாமா அப்படின்னு. நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். சரியா?
ம்.